பேய்களால ஒரே இரவுல கட்டப்பட்ட அதிசய சிவன் கோவிலை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? எத்தனையோ அமானுஷ்ய அதிசய கோவில்களை பத்தி நாம கேள்விப்பட்டிருக்கோம். பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் கம்பீரமா காட்சி தரும் பிரம்மாண்ட கோவில்களையும் கண்டு நம்ம ஆச்சரியப்பட்டிருக்கோம். ஆனா பேய்கள் ஒன்னா சேர்ந்து ஒரு சிவன் கோவிலை கட்டியிருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட் மாவட்டத்தில் உள்ள தாதியானா என்ற கிராமத்துல தான் இந்த பழங்கால அதிசயமிக்க கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட வரலாறு தான் இதோட அதிசயமே. இந்த கோவில் மற்ற கோவில்களை போல மனிதர்களாலோ அல்லது ஏதோ ஒரு அமைப்பாலோ கட்டப்பட்டது கிடையாதாம். இந்த கோவில் பேய்களால கட்டப்பட்டதாம். அதுவும் ஒரே ராத்திரியில கட்டப்பட்டதுன்னு சொல்லப்படுது. அதனாலேயே இந்த கோவிலை பூதன்வாலா அல்லது சிவப்பு கோவில் அப்படின்னு அழைக்கிறாங்க இந்த பகுதிவாசிகள். ஏதோ ஒரு காரணத்தால பேய்களால இந்த கோவிலை முழுவதுமா கட்டி முடிக்க முடியலையாம். பேய்கள் இந்த கோவிலை கட்டி முடிப்பதற்கு முன்னாடி சூரிய உதய நேரம் வந்துவிட்டதால கோவிலோட கோபுரத்தை நிறைவு செய்வதற்கு முன்பாகவே பேய்கள் சென்று விட்டதாம். 1980களில் இந்த கோவில்ல பல விரிசல்கள் ஏற்பட்டதால உள்ளூர் மக்கள் இந்த கோவிலை புனரமைச்சிருக்காங்க. ஆனா எத்தனையோ இயற்கை பேரிடர்கள் வந்த நிலையிலும் இந்த கோவில் எந்த வகையிலையுமே இதுவரை பாதிக்கப்பட்டதே கிடையாதாம். எத்தனையோ பேரிடர்கள் வந்த போதும் இந்த கிராமத்திற்கு எந்த ஆபத்தும் நெருங்க விடாம இந்த கோவில் காத்துட்டு வருதாம். இந்த கோவிலோட மற்றொரு தனித்துவம் என்னன்னா, இந்த கோவில் சிமெண்டால் கட்டப்பட்டது கிடையாது. சிவப்பு நிற கற்களை மட்டுமே பயன்படுத்தி கட்டப்பட்டிருக்கு. இது பேய்களால் கட்டப்பட்ட சிவன் கோவில் என உள்ளூர் மக்கள் நம்பிக்கை வச்சிருந்தாலும் அது உண்மையில்லை அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள் மறுத்து வராங்க. பேய்களால் கட்டப்பட்டது என சொல்லப்படுவது வெறும் வதந்தி, மூட நம்பிக்கை. அப்படி நடந்ததற்கான எந்த ஆதாரமும் கிடையாது என தெரிவிக்கிறாங்க. இந்த கோவில் கட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட கற்களை ஆய்வு செய்ததில் இது 3ஆம் நூற்றாண்டில் குப்த பேரரசர் காலத்தில் கட்டப்பட்டது என்றும் சொல்றாங்க. இருந்தாலும் இது பேய்களால் கட்டப்பட்ட அபூர்வ சக்தி வாய்ந்த கோவில் அப்படின்ட்டு உள்ளூர் மக்கள் நம்பிக்கையோட வழிபட்டுட்டு வராங்க.